அனைவர் முன்னிலையிலேயும் இன்னு தொடக்கமாக ஸ்ரீஇராமராஜ்ஜியம் என்னும் தலைப்பில் ரெண்டொரு விஷயங்களை சொல்ல விழைகிறேன். பாரத தேசத்தில் ஹிமாச்சலத்திலிருந்து குமரி வரை ராமனே உயிர் நாடியாக விளங்குகிறார். அவரை பற்றி அவருடைய சரித்திரத்தை வால்மீகி பகவான் பாட அதுவே ஸ்ரீ ராமாயணமாக அனைவராலும் போற்றப்பட்டு வருகிறது. ஆறு காண்டங்கள், இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் என்று ஒரு பெருங்காவியமாய் வியக்கத்தகு இலக்கியமாக ராமாயணம் உள்ளது. வடமொழியில் சம்ஸ்கிருதத்தில் வால்மீகி அதை பாட, ஆங்காங்கு அந்தந்த தேசத்தின் மொழியில் அந்தந்த கவிஞர் அதை அழகாக மொழிபெயர்த்து பாடியுள்ளனர். தொன்று தொட்டு வரும் அனாதியான தமிழ் மொழி, அதில் கம்பர் கம்பராமாயணம் இயற்றினார். இந்த ஒரு மொழியில் மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள எத்தனையோ மொழிகளில் ராமாயணம் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்து வகைப்பட்ட மக்களாலும் போற்றப்படுகிறது. ராமாயணத்தினுடைய கதையை நாம் சிறு வயதிலிருந்தே கேட்டு வருகிறோம். ஆனால் அந்த கதைக்கு இடையே இடையே ஆச்சரியமான பல கருத்துக்களை, ஒரு நாடு எப்படி இருக்க வேணும், ராமன் அந்த நாட்டை எப்படி ஆண்டிருக்கிறார், அதை போல் இன்னைக்கு இருக்கிறதுக்கு வழி என்ன, இருக்க முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கும் விடையை வால்மீகி கொடுத்துள்ளார். அதனால இப்ப நாம பார்க்க போறவர்களெல்லாம் ஸ்ரீராமாயண கதையை ஒரு தரம் கேட்டு முடிச்சுட்டோம் அப்படின்னு முதல்ல நினைச்சுக்குங்க. நினைச்சுன்னுட்டு ராமாயண கதையா சொல்லிட்டு போறச்சே அதுல நடுவுல நடுவுல நிறைய கருத்துகளுக்கு விளக்கம் கொடுக்க முடியாமலே போயிடும். ஏன்னா கதையை சொல்லிட்டு போறதுக்கே நேரம் சரியா போயிடும். நடுவுல அதில் இருக்கிற கருத்துகளுக்கு ரொம்ப நேரம் கொடுக்க முடியாத இருக்கும். ஆனா இப்ப தெரிஞ்சுக்க வேண்டியது கதைக்கு இடையிடையே இருக்கும் கருத்துகள்.
அதுல ராஜ்யம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தின கருத்து. ஏன்னா வேற இப்ப சரணாகதியை பத்தி கருத்துகள்லாம் இருக்கு, அதே இயற்கை வர்ணனை எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறதில்லை. ராஜ்யம் எப்படி இருக்கணும், சமுதாயம் எப்படி இருந்தா ராஜ்யம் நன்னா இருக்கும், ராஜ்யம் எப்படி இருந்தா சமுதாயம் நன்னா இருக்கும், மக்கள் எல்லாரும் காலம் போக போக எப்படி வளர வேண்டும், மனம் எப்படி தாராள மனசா மாற வேண்டும், இது இத்தனையும் தான் நாம பார்க்க போறோம். ராமராஜ்யம்னு தலைப்பு கொடுத்துருக்கு இல்லையா? ராமன்னா என்ன, ராஜ்யம்னா என்ன? ரமயதீதி ராமஹான்னு சொல்லுவார்கள். காண்பவர்களுடைய, அவனை பற்றி கேட்பவர்களுடைய மனத்துக்கெல்லாம் ஆனந்தத்தை கொடுப்பவர் ராமன். ரமணம், ரம் அப்படின்னாலே ஆனந்தம், சந்தோஷம்னு அர்த்தம். ராமனை எப்ப சேவிச்சாலும் நமக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமா. அந்த மகிழ்ச்சியை தன்னை பார்க்கிறவாளுக்கெல்லாம் கொடுக்கிறவர் ராமன். இந்த பேரை வசிஷ்டாச்சாரியர் தான் சூட்டினார். ராமன் பிறந்து தொட்டிலில் இட்டு இருக்கிறார்கள். வசிஷ்டர் தொட்டில் இருக்கிற குழந்தைக்கு பேர் சூட்டு விழாவுக்காக வந்திருக்கார். பார்க்கிறார். நாமெல்லாம் அப்பா அம்மா பேசி இன்ன எழுத்துல ஆரம்பிக்கிறீங்களா, அப்பதான் குழந்தைக்கு நன்னா இருக்கும்னு சொல்றா, அதனால அதுல ஒரு பேர் சொல்லுங்க அப்படின்னுவோம். யாரோ பெரியவா ரெண்டு பேர்கிட்ட கேட்டுன்னு வந்துடுவோம், பேர் வச்சிருவோம். இப்போ வசிஷ்டாச்சாரியர் யார்கிட்ட போய் கேட்பார்? அவருக்கு தெரியாததா? அவர் வந்து குழந்தைய பார்க்கிறார், இன்னும் அவர் பேரை முடிவு பண்ணலை. அப்ப அந்த குழந்தையே வசிஷ்டாச்சாரியரை தூண்டுறதான், எனக்கு ராமன்கிற பேர் வை. எப்படி அது தூண்டும்? அழகா இருக்கார், அந்த அழகை பார்த்த உடனே ஆனந்தம் வருது. அப்ப அழகை பார்த்தா ஆனந்தம் வருங்கிற பேரைத்தானே வச்சாகணும். நேர அழகை பார்க்கிறார், அதனால சந்தோஷம் வருது. அப்ப உடனே என்ன பேர் தோணும்? அழகை பார்த்து சந்தோஷத்தை கொடுக்கும் அவன் அப்படின்னு தான் பேர் வைக்க தோணும். அதனாலேயே ராமன் என்று பெருமாளுக்கு பேர் வச்சுட்டார். ராமச்சந்திரன்னு கூட சொல்றோம். ஏன்னா இந்த அழகே சந்திரனை போல வட்டமான முகம், சூரியனை போல கூட பளிச்சுன்னு இருக்கலாம். ஆனா சூரியன் எத்தனை தான் ஒளி மிகுந்தவராக இருந்தாலும் ஒரு துளி அதுல கஷ்டம் இருக்கு பாருங்க, வெப்பம், வியர்வை, அந்த சிரமம் இருக்கத்தானே செய்யும். அதே நிலா சந்திரன் வச்சுனுட்டா எப்போதும் குளிர்ச்சி, பார்க்கறச்சேவே நாள் முழுக்க இருக்கிற வெய்யெல்லாம் தொலைஞ்சாப்புல இருக்கு. அது சந்திரனுக்கு இருக்கிற ஏற்றம். அதனாலதான் ராம சந்திரன் என்ன சேர்த்து பேர் வச்சுட்டார்கள். பார்க்கறதுக்கு அழகா இருக்கார், ஒளியோட இருக்கார். அதே சமயம் சூரியனை போல ஒளி இல்லை, சந்திரனை போல ஒளியோட இருக்கார், குளிர்ந்த ஒளியோடு இருக்கிறார். இப்ப இந்த பெரிய விளக்கு போட்டிருப்பா பாருங்க, இப்ப இங்க காணோம், சாதாரணமா எல்லா இடத்துலையும் போடுவா, ரொம்ப பளிச்சுன்னு விளக்கு. அது ரெண்டு வர்ணத்துல இருக்கும், மஞ்சள் விளக்கு உண்டு, வெள்ளை விளக்கு உண்டு. ரெண்டும் பார்த்துருக்கீங்களோ இல்லையோ? மஞ்சள் விளக்கா இருந்தா அப்படியே எரியறாப்புல இருக்கும், வெள்ளை விளக்கா இருந்தா குழு குழுன்னு இருக்காப்புல இருக்கும். மஞ்சள் விளக்குன்னா சூரியனை போலேன்னு அர்த்தம், வெள்ளை விளக்குன்னா நிலாவை போலேன்னு அர்த்தம். இதுல இன்னொரு ஆச்சரியம், ராமன் அவதரித்தது சூரிய வம்சத்தில். அவர் பிறந்ததெல்லாம் சூரியனுடைய குலத்திலே. சூரிய குலத்துல பிறந்துட்டு சந்திரனாட்டம் குழு குழுன்னு இருக்கார். அப்ப அது எவ்வளவு சேர்க்கை! சூரிய குலத்துல பிறந்தா சூரிய நாட்டம் தானே கொதிக்கணும். ஆனா பிறந்தது சூரிய வம்சத்தில், இருக்கிறது சந்திரனை போலே நிலாவை போல குழு குழுன்னுட்டு. சந்திரகாந்தனம் ராமம் அதீவ பிரியதர்சனம்னு சொல்லுவார்கள். சந்திரனை போல காந்தி படைத்த முகம், அதீவ பிரியதர்சனம், பார்க்க பார்க்க பிரீத்தி ஏற்படுத்துறா போலே அன்பு பொழியறாப்புல இருக்கிற திருமுக மண்டலம். இதுதான் ராமன்கிறதுக்கு அர்த்தம். அப்ப ராமஹா ரமயதீதி ராமஹா, பார்ப்பவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறான் ராமன். இப்ப ராஜ்யம்னா என்னன்னு பார்ப்போம். ராமன்னு அர்த்தம் பார்த்துட்டோம், பார்க்கிறவாளுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார். அப்ப ராஜ்யம்னா என்னவாக இருக்க வேண்டும்? ரமயதீதி ராமஹா. அப்ப ராம ராஜ்யம்னு சொல்றோமே, ராஜ்யத்துக்கு அர்த்தம் சொல்றா. முதல்ல ராஜான்னா என்னன்னு சொல்றேன், அது தெரிஞ்சுட்ட அப்புறம்தான் ராஜ்யம்னா அர்த்தம் பார்க்கணும். ரஞ்சனாத் ராஜா விஷயத்தெல்லாம் நீ கொஞ்சம் நன்னா மனசுல வாங்கிக்கணும். இந்த அடிப்படை முன்னுரை நன்னா புரிஞ்சுதுன்னா தான் மேலே போக்க போற அர்த்தங்கள்லாம் உங்களுக்கு நன்னா மனசுல நிற்கும். ரஞ்சனாத் ராஜா, ராஜாங்கிற பேரு சம்ஸ்கிருத சொல்லுதானே, அதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா ரஞ்சனாத் மகிழ்ச்சி ஊட்டுகிறார், தன்னோட கூட இருக்கிறவாளுக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கிறார், அதனால ராஜா. அப்போ ஒரு ராஜான்னாலே பிரஜைகளுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறவரா இருக்கணும், அதனாலதான் அதுக்கு பேரே ராஜான்னு வச்சிருக்கா. அப்ப ரஞ்சனாத் ராஜா தன்னை எல்லாருக்கும் மகிழ்ச்சி கொடுத்துடுறார். இது ராஜா சப்தத்துக்கு அர்த்தம். ராமன்கிற சொல்லுக்கு என்ன பொருள் பார்த்தோம்? தன்னை பார்க்கிறவாளுக்கெல்லாம் மகிழ்ச்சி கொடுக்கிறார். அப்ப எவ்வளவு ஒற்றுமை இருக்கு பார்த்தீங்களா? ராஜாங்கிறது பொது சொல், ராமன்கிறது சிறப்பு சொல். ஏன்னா ராஜான்னா ராஜா எல்லாருக்குமே ராஜான்னு பேரு, ஆனா எல்லாருக்கும் ராமன்கிற பேரு இல்லையோ இல்லையோ. அப்ப ஒரு பொதுவான சொல் ராஜா, சிறப்பு சொல் ராமன். ஆனா அர்த்தம் பொருள் ரெண்டுக்கும் ஒரே பொருள் இருக்கு பாருங்க. ராஜான்னு சொன்னாலும் ரஞ்சனாத் ராஜா, ராமன்னு சொன்னாலும் ரமயதீதி ராமஹா. அப்ப பொதுவா ராஜான்னாலே சந்தோஷத்தை கொடுக்கிறவரா இருக்கணும். ஆனா அப்படி ஒண்ணு எல்லா அரசர்களும் கொடுக்கறதா தெரியல சுவாமி. எத்தனையோ கொடுங்கோல் அரசர்கள்லாம் இருந்திருக்கா. அப்ப ராஜாங்கிற பேருக்கு தகுந்தாப்புலே அவ நடந்துக்கலையே.
பேருக்கு தகுந்தாப்புல யார் நடந்துப்பா? ராமனா இருக்கணும் இல்லையோ? ஏன்னா பேர் ராமன்கிற பேர்ல தானே பார்க்கிறவர்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கிறாருன்னு இருக்கு. அப்ப ராஜான்னு சொன்னால் ரஞ்சனாத் ராஜா, பார்ப்பவர்கள் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறவர், பிரஜைகளுக்கெல்லாம் மகிழ்ச்சி ஊட்டுறவர். ராமன்னு சொன்னா தன்னோட கூட இருக்கிறவருக்கெல்லாம் மகிழ்ச்சி கொடுக்கிறவர். அப்ப ரெண்டையும் சேர்த்து பாருங்க, இப்போ ராஜா ராமன் அப்படின்னு கிடைக்கிறது இல்லையோ? ராஜான்னு சொல்லணும்னாலே ராமனைத்தான் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த பேர்லயே அனைவருக்கும் மகிழ்ச்சி ஊட்டுகிறான்ங்கிறது இருக்கு. அது மற்ற பேருடைய பேர்ல அப்படி இல்லை. இப்ப கிருஷ்ணஹான்னு சொன்னால் கண்ணன் கிருஷித் பூவாச்சக சப்தா நஷ்ட நிர்விருத்தி வாச்சகா, பூமிக்கு ஆனந்தத்தை கொடுப்பவன். இதுதான் கிருஷ்ணநாமத்துக்கு அர்த்தம். அப்ப இந்த பேர்கள்லாம் அந்த ராஜாவோடையே சம்பந்தப்படுத்து பார்த்தீங்களா? தன்னுடைய பிரஜைகளுக்கு சந்தோஷம் கொடுக்கிறவர் ராஜா, பார்க்கிறவளுக்கெல்லாம் மகிழ்ச்சி ஊட்டுறவர் ராமன், பூமிக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறவர் கிருஷ்ணன். அப்ப இவர்களைத்தான் ராஜான்னே சொல்ல முடியும். அப்படின்னு ஏன் நீர் கிருஷ்ணராஜ்யம்னு வைக்காமல் ராமராஜ்யம்னு தலைப்பு வச்சிருக்கீள்? வைக்கலாம். ஆனா ராஜான்னு சொன்னா அது என்னமோ தெரியல, ராமன் தான் பதினொன்னாயிரம் வருஷம் ராஜ்யத்தை ஆண்டிருக்கிறார். கண்ணன் பட்டாபிஷேகத்தை இழந்த குலத்தில் பிறந்தார். கண்ணன் பிறந்தது எது குலம்? எது குலத்துக்கு யயாதி சாபத்தாலே எது பட்டாபிஷேகத்தை இழந்து விட்டார். அதனாலதான் அவருக்கு பட்டாபிஷேகம் ஆகல. அப்புறம் துவாரகைக்கு பட்டம் சூட்டினார்கள். அதனால ராஜான்னு கண்ணனை சொல்றதை விட ராஜான்னு ராமனை சொல்றது இன்னும் எடுபடும். அப்ப கண்ணனை என்ன சொல்லணும்னால் உபதேஷ்டா ஆச்சாரியன். ஆச்சாரியன்னா கண்ணன் தான். கிருஷ்ணன் ஆச்சாரியன்னு சொல்லலாம், ராமனை சொல்ல மாட்டான். ஏன்னா அவர் யாருக்கும் உபதேசமே பண்ணதில்லை, ஆச்சாரியனா இருந்ததே இல்லை. ஆனா கண்ணன் என்ன வந்திருக்கார்? கீதாச்சாரியன். பட்டம் தெரியும், ஞாபகம் இருக்கோ இல்லையோ? கீதாச்சாரியன் கீதாச்சாரியன் அவர் தான் சொல்லுவார். ராமாச்சாரியன் ஒண்ணு பெரிய பேர்லாம் இருக்கிறதா தெரியல, கீதாச்சாரியன் தான் பேர். திருவல்லிக்கேணின்னு திவதேசம் சென்னப்பட்டணத்துக்குள்ள இருக்கே, அங்க இருக்கிற திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதி பெருமாள், அவர் தான் கீதாச்சாரியன். பள்ளியில் ஓதி வந்த தென்சிறுவன் வாயில் நரசிம்மமூர்த்தியா இருக்கார். பத்தலர்விய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்னானை சித்தவபணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு போஷம். அதில் திருவல்லிக்கேணில பார்த்தசாரதி பெருமாள் கீதாச்சாரியனா இருக்கார். கண்ணான் கிருஷ்ணாவதாரம்னு சொன்னா ஆச்சாரியன் ஏற்றம், ராமாவதாரம்னு சொன்னா ராஜான்னு ஏற்றம். அப்ப ராஜா சப்தத்துக்கு அர்த்தம் பார்த்துட்டோம், சந்தோஷம் கொடுக்கிறவர். இப்ப ஒரு நிமிஷம் நாம எப்படி ராஜ்யத்துல இருந்துட்டு இருக்கோம், உலகம் இப்ப எப்படி இருக்கு, ராஜாக்கள்லாம் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்காளா, இப்ப ராமன் நடந்தபடிக்குத்தான் எல்லா ராஜாக்களும் நடந்துட்டு இருக்காளா, யோசிச்சு பார்ப்போம். நிச்சயமா பொருந்து போறது இல்லை. அப்படி அது பொருந்தும்னு இப்ப எதிர்பார்த்து இதை சொல்லவும் இல்லை.
ஏன்னா அது இருந்தது திரேதாயுகம், நாம இப்ப இருக்கிறது கலியுகம். அந்த யுகத்திலேருந்து இந்த யுகத்துக்கு எத்தனையோ மாறுதல்கள் இருக்கும். கிருத்த யுகத்திலேருந்து திரேதாயுகத்துக்கு நிறைய மாறிப்படும். திரேதாயுகத்திலேருந்து துவாபர யுகத்துக்கு இன்னும் சீரழியும். துவாபர யுகத்திலேருந்து கலியுகத்துக்கு இன்னும் மோசமாகும். அதனால அப்படியே ராமராஜ்யம் இப்ப நடந்துட போறதுங்கிறத நம்ம இப்ப பாக்குறதுக்கு வரல. ஆனாலும் இப்படித்தான் இந்த நாடு அந்த நாள்ல ஆளப்பட்டிருக்கு, இப்படியும் ஆளலாம், இப்படியும் பிரஜைகள் சந்தோஷமா இருந்திருக்கா அப்படிங்கிறத கொஞ்சமான நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? தெரிஞ்சுட்டா தான் ஏன் இப்படி இருந்த நம்ம ராஜ்யம் அப்படி மறுபடியும் இருந்தா என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பான்னு வரணுமோ இல்லையோ. மக்கள் எல்லாரிடத்துலையும் அந்த எதிர்பார்ப்பு வந்தா உடனே என்ன பண்ணுவோம்? நம்மால சட்டுன்னு பெருசா ஒன்றும் சாதிச்சிட முடியாது. கடைசி பட்சம் நம்ம வீட்டில் இருக்கிற சீதாராமர் முன்னாடி போய் நின்னுண்டு, ஏன் இந்த நாட்டில் ஒன்னாட்ட ராஜ்யம் நடந்தா என்ன, இப்போ உங்ககிட்ட பிரஜைகள்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலோ நாங்கள்லாம் அதே போல இப்ப சந்தோஷமா இருந்தா என்ன, எதுக்கு எப்படியோ இன்னல்கள் அல்லல்கள் வேண்டாமே, உன் ராஜ்யமா இருக்கட்டுமே அப்படின்னு போய் போய் ராமனிடத்துல நிப்போம் இல்லையோ. நின்று கைகூப்பின்னு கேட்டா அவர் அனுகிரகம் பண்ணிட்டு போறார். அவர் அனுகிரகம் கிடைச்சதுன்னா தானே அந்த ராஜ்யம் நடந்துட்டு போறது. அப்ப அந்த ராஜ்யத்துல என்னெல்லாம் நல்லது இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப உடனே நாம எப்படி இருக்கோமோ அதோட ஒப்பிட்டு பார்த்து நீங்க ஓன்னு மன வருத்தம்லாம் இப்ப படவே வேண்டாம். அதுக்காக நான் இப்ப சொல்லவே வரல. வருத்தப்படுறதுக்கா ராமராஜ்யம் உபன்யாசம்? இத்தனை நாள் ராமன் ராஜானாலே சந்தோஷப்படுறதுக்குன்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு கேட்டுட்டு அப்படி இல்லையே அப்படி இல்லையே அப்படி இல்லையா இல்லை, இப்ப என்ன பண்ண சொல்லிட்டு இப்போ இல்லை. அப்ப இருக்கிறதுக்கு தான் வழி தேடணும் நம்ம. அப்படி இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கிறத விட இருக்கலாமே. இருக்கலாமேன்னா ரெண்டு பக்கமும் இருக்கணும். பிரஜைகளும் ராமனுடைய பிரஜைகளாட்டம் இருக்கணும், ராஜாக்களும் ராமனாட்டம் இருக்கணும். ஒரு இடத்துல பேசிட்டு இருந்தேன், எங்கேயோ ஒரு வீட்டுல தங்கிட்டு இருந்தேன். அவ ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் பேசிகிட்டே இருந்தா. அப்ப இவர் அவரை வெய்கிறார், அவ இவரை வெய்கிறார். ஏதோ சண்டை குடும்பத்துக்குள்ள ஏதோ பூசல்னு வச்சுங்களேன். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்கறச்சே, இருந்தா மனைவி சீத்தையாட்டம் இருக்கணும், நீ இருக்கியே அப்படின்னு அவர் வச்சார். இவ பளிச்சுன்னு திருப்பி என்னமோ சொன்னா, நீங்க ராமநாட்டம் இருந்தா நான் சீத்தையாட்டம் இருக்கேன், நீரு ராமநாட்டம் இல்லை நானும் சீத்தையாட்டம் இல்லை. இப்போ அவ்வளவுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. என்ன ஆறாம் அப்படியே ராமநாட்டமும் சீத்தையாட்டம் இருந்துட முடியுமா? ராஜாக்களும் அப்படி இருக்க முயற்சிக்கணும், பிரஜைகளான நாமும் அப்படி இருக்க முயற்சிக்கணும். இப்ப எது முன்னாடின்னு தோணும், ரெண்டும் சமமா நடக்கணும். பிரஜைகளும் நல்லவர்களா வாழணும், ராஜாக்களும் நல்லவர்களா இருக்கணும். முதல்ல ரொம்ப முக்கியம், தன்னை தாண்டி பிறரை நினைக்கக்கூடிய நினைவு வேணும். அது இன்னைக்கு ரொம்பவே குறைஞ்சு போச்சு. சுத்தி சுத்தி நம்மளையே நினைச்சிருக்கமே தவிர நம்மை தாண்டி வெளிவட்டம் ஒண்ணு இருக்குன்னு நினைக்க வேண்டாமா? சுவார்த்ததா கூடாது. எனக்கு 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 இந்த எண்ணம் மாறி நமக்கு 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 அப்படின்னு மாறணுமோ இல்லையோ. ஏன் உங்களுக்குன்னு சொல்லக்கூடாதான்னா வேண்டாம், நான் அவ்வளவு கஷ்டம் கொடுக்கல, நமக்குன்னு சொல்லிக்கலாமோ இல்லையோ. ரொம்ப உயர்ந்தவர்களா இருந்தா எனக்கு வேண்டவே வேண்டாம், எல்லாம் உங்களுக்குன்னுவா. அதனால அது அவ்வளவு சுலபம் இல்லை. நான் கொஞ்சம் மாத்திப்பேன். இப்போ எனக்குன்னு சொல்ல வேண்டாம், உனக்கே உனக்குன்னு சொல்ல வேண்டாம்.